எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய உபபாண்டவம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சிவகாசி லயன்ஸ் இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூஷனுடைய தமிழ் ஆசிரியர் செல்வி பா.சொர்ணம் அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். எஸ்.ரா நூல்கள் நூறு நிகழ்வில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் குழுவினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் நான் இன்று பேச எடுத்துக் கொண்டுள்ள நூல் உபபாண்டவம். எஸ்.ரா அவர்களினுடைய முதல் நூல் என்று சொல்லலாம். சமீபத்துல வினோதயா மூலமா எஸ்.ரா அவர்களை பார்க்க வேண்டியது. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பேசிக் கொண்டிருக்கோம். ஆஹ் ஐயா ஒரு விஷயம் சொன்னாரு பேசிட்டு இருக்கும்போது, நான் வந்து தமிழுக்கு வெளியே நின்று தமிழை பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஆஹ் ஆனா ஐயாவோட நூல்கள் எல்லாம் பா படிக்கும்போது அவர் வாழ்க்கைக்கு வெளியே நின்று வாழ்க்கையை பார்க்கிறாரோ அப்படின்றது எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஆஹ் வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன நிகழ்வுகளையும் அவர் ரொம்ப கவனமா கவனிச்சிருக்காரு. ஸோ அதை பத்தி பேசவும் செய்யறாரு. ஆஹ் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது நம்ம வானத்துல கொக்கு பறந்தது அப்படின்னா கையை இறுக்கமா மூடிட்டு கொக்கு முட்டை போது கொக்கு முட்டை போதுன்னு சொல்லி பலமா கத்துவோம். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கண்ணை திறந்து பாருங்க, அது கொக்கா பரவாயில்ல, அதாவது வெள்ளையா பறக்கிறதெல்லாம் கொக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. உம் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஐயா வந்து நமக்கு புரிய வைக்கிற மாதிரியான ஒரு ஒரு பாணி வந்து எல்லா புத்தகத்திலையும் இருக்கும். ஐயா கிட்ட நான் ரொம்ப அதிகமா பார்த்தேன். உபபாண்டவம் அப்படின்ற நூல் வந்து மகாபாரதத்தினுடைய ஒரு மறுவாசிப்பா இதை வாசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து மறுவாசிப்பு அப்படின்றது மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஐயா அவர்கள் அந்த கதை இதிகாசங்கள் நடந்த இடத்துக்கே பயணம் சென்று அதை பற்றி விசாரிக்கிறார். அங்க அங்க சென்று அதை பார்க்கிறார். ஆஹ் புத்தகம் படிச்சா பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா புத்தகத்தை படிக்கும் போதே, அதாவது ஒரு கதாசிரியரே நம்மள அந்த பயணம் செய்யற இடத்துக்கு கூட்டிட்டு போகிறாங்க அப்படின்னா அது இந்த நூலை நான் சொல்லுவேன். நம்ம எல்லாரும் மகாபாரதத்தை கேள்விப்பட்டிருப்போம். மகாபாரதத்துல வரக்கூடிய கதாபாத்திரங்கள் அதிகமா கேள்விப்பட்டிருப்போம். நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கர்ணனை போல நட்பு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்ஜுனனை மாதிரி யாராவது வெளியில சேர்ந்து இருக்க முடியுமா? இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருந்தே கேட்டது. அதாவது சகுனி வேலை பார்க்காரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பீமனை மாதிரி நான் பலசாலி அப்படிதான் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இதெல்லாமே நம்ம சின்ன வயசுல கேட்ட ஒரு கதாபாத்திரம். ஆனா இது பாரதம் அப்படி பாரத கதையில வரும், இதிகாசங்கள்ல வரும் அப்படின்றது தெரியாமலே நம்ம இதை பத்தி எல்லாம் கேட்டிருக்கோம் அப்படின்றது வந்து இவர் முன்னுரையில வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது மகாபாரதம் அப்படின்றது சின்ன வயசுல இருந்து இவருக்கு எப்படி ஒரு ஆஹ் நிகழ்வுகளா பதி பதிய வந்து பதிவாயிட்டு வந்திருக்கு அப்படின்றத வந்து அழகா சொல்லியிருப்பாரு. அப்படி சொல்லும்போது ஆஹ் இது நூல் முதல் பதிப்போட முன்னுரையில ஆரம்பிக்கிறாரு. என்னுடைய முதல் நாவல் என்னாலேயே திரும்ப எழுத முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நாவல் வந்து இதுவா இருக்கு, ஒரு நூலா வந்து இது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதாவது ஒரு அதாவது ஒரு மழை நாள்ல ஒரு கதாபாத்திரமா தான் இவருக்கு வந்து இந்த பாரதம் அப்படின்ற ஒரு பெயரை வந்து கேள்விப்படுறதா சொல்லியிருப்பாரு. அதாவது மழை பெய்யும் போது ஆஹ் அந்த காலத்துல இறுக்கமா கண்ணை மூடிட்டு அர்ஜுனன் பேரு ஆஹ் அர்ஜுனன் பேர் பத்து, அர்ஜுனன் பேர் பத்துன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, சகுனி வேலை பார்க்காத, பீமன் மாதிரி பலசாலி தான், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? இந்த மாதிரி கேட்டதுதான் அவருக்கு கேட்ட அறிமுகமாக இந்த பாரதம் அப்படின்றது. ஆஹ் அதுக்கப்புறமா கோவில் திருவிழாக்கள்லையும் ஆஹ் நிறைய கூத்துக்கள் எல்லாம் வந்து இந்த மகாபாரத இந்த இதிகாசத்தை பத்தி அவர் கேள்விப்படும் போது மகாபாரதம் அப்படின்றது வந்து நம்ம வாழ்க்கையிலேயே இருக்கு அப்படின்றத அவர் புரிஞ்சுப்பாரு. ஏன்னா கூத்து நிகழ்ச்சி கூத்து நடக்கும்போது அவங்க பேசுற மொழி என்னன்னா நம்மளோட நம்ம சுத்தி இருக்கக்கூடிய பாஷையில தான் அவங்க வந்து பேசிப்பாங்க. எல்லா கூத்தும் அப்படித்தானே இருக்கும். ஏன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு புரியும் அப்படின்றதுக்காக அது நம்மளோட வாழ்வியல் கூட இல்லையா? சோ அப்படிலாம் பேசும்போது இது வந்து அவருக்கு பாரதம் அப்படின்றதே வந்து ஆஹ் புரிய ஆரம்பிக்கிற ஒரு இதுல இருக்கும்போது இவர் வந்து தேடுவாரு, மகாபாரதம்னா என்ன, அது புத்தகம் இருக்கா ஆஹ் அப்படிலாம் இவர் ஆர்வமா தேடும் போது ஸ்கூல்ல, அதாவது பள்ளியில வந்து பள்ளியில இருக்கக்கூடிய நூலகத்துல மகாபாரதம் புத்தகம் இருக்கு. ஆஹ் அது வந்து அது நான் படிக்கும்போது, அதாவது சின்ன வயசுல நான் படிக்கும்போது அதுக்கு வரக்கூடிய வில்லு, அந்த போர்க்களம், அந்த வனத்தை பத்தி சொல்றது, இதெல்லாம் நான் கே பார்க்கும்போது எனக்கு அந்த இது மட்டும்தான் ஞாபகம் வந்தது. அதாவது அந்த கதை வந்து எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாரு. ஆஹ் அதுக்கப்புறமா வந்து இவரை பாரத அதாவது மகாபாரதத்தை வந்து நான் படிச்சே ஆகணும், அதுக்கான புத்தகம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது இவருடைய நண்பர் வந்து சொல்லியிருப்பாரு, நம்மளோட ஊர் சாவடியில வந்து மகாபாரத புத்தகத்தை வந்து பாதுகாத்து வச்சாங்க. ஏன்னா நம்ம மகாபாரத புத்தகத்தை வந்து வீட்டுல வச்சு படிக்க கூடாது, படிச்சா அது நல்லது இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அந்த காலத்துல இருந்தது இல்லையா? சோ அதனால நம்ம படிக்கணும்னு நினைச்சோம்னா ஊர் சாவடியில இருக்க புத்தகத்தை தான் எடுத்து படிக்கணும் அப்படின்னு இருக்கும். சோ அவர் வந்து ஒரு இதுல அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு இருப்பாரு. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு நானூறு பக்கங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு மகாபாரதத்தோட கதை சுருக்கம் மட்டும்தான் அப்படின்றது அவருக்கு தெரியாது. இதுதான் மகாபாரதம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் சொல்லுவாரு, நான் வந்து பாரதம் படிச்சுவேன், நான் வந்து பாரதம் படிச்சுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கும்போது ஆஹ் ஒரு நாள் அவங்க பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய வாட்ச்மேன் கிட்ட சொன்னதா சொல்றாரு. ஆஹ் ஐயா சொல்றாங்க. ஆஹ் சொல்லிட்டு வாட்ச்மேன் அவர் சொல்றாரு, இல்ல மகாபாரதம் அப்படின்றது நானூறு பக்கம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு இது இல்லை, நீ படிச்சது வந்து ஒரு கதை சுருக்கம் தான், ஆஹ் மகாபாரதம் அப்படின்றது ஒரு லட்சம் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம், அதோட முழு பிரதியை வந்து நீ படிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம். ஆஹ் இவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அப்போ எல்லாரும் மகாபாரதம் படிச்சிருக்கீங்களா, எல்லாரும் அந்த கதாபாத்திரத்தை பத்தி பேசுறீங்களா, ஆஹ் எனக்கு யாராவது முழுசா அந்த பிரதியா படிச்சோம், எனக்கு யாராவது கதை சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆவலா இருப்பாரு. நான் நான் வந்து அவர் கூடயே போயிட்டு பயணம் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதாவது ஆஹ் ஒரு மகாபாரதம் அப்படின்ற புத்தகம் முழுமையா யாராலையும் படிக்கல அப்படின்றது இருக்கு. ஆனா எல்லாரையும் அதை அதை பத்தி எப்படி பேசுறாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஒரு கட்டத்துல அவருக்கு புரிய வரும் இந்த பாரத கூத்து இதெல்லாம் நிறைய கூத்துகள் பார்க்கும்போது, நிறைய கதைகள் கேட்கும் போது, அந்த சொல் வடிவில நம்ம பயன்படுத்தும் போது இதெல்லாம் பார்க்கும்போது அது வந்து ஒரு வாழ்வியல். மகாபாரதம் பாரத கதை அப்படின்றது ஒரு வாழ்வியல், அது வந்து நடந்துகிட்டே இருக்கு, இன்னமும் நடக்க போகுது அப்படின்றது எனக்கு ஒரு, அதாவது இப்போ இப்போ நடக்குது. திரௌபதி அம்மன் வருபாரு இதெல்லாம் இப்போ இல்லையா? ஆஹ் துரியோதனன் வந்து இனிமேல் தான் யுத்த களத்துக்கு போக போறான் அப்படின்னு நினைக்கிறதே வந்து எவ்வளவு ஒரு பயமா இருக்கு, அது எவ்வளவு ஒரு ஆர்வமா நம்ம பாக்குறோம். அப்ப இன்னும் நடந்துகிட்டு இருக்கு, நடக்க போகுதுன்னு தானே அர்த்தம், அது அது வந்து முடிஞ்சது கிடையாதுல அப்படின்ற ஒரு புரிதலுக்கு வந்து அவர் சொல்றாரு இதெல்லாம். அப்புறமா வந்து அஸ்தினாபுரம், இந்திரபிரதேஷ், இந்திர பிரஸ்தவம், அப்புறம் குருஷேத்திரம், துவாரகை, இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் பயணம் பண்ணி வட மாநிலங்களெல்லாம் சுத்தி வராரு. அப்போ வந்து இவர் அதையும் புரிஞ்சுறாரு. அதாவது நான் முதல்ல சொன்னேன் எழுத்தாக இருக்கு, நாடகம் நாடகமா இருக்கு, ஒரு சொல் வடிவில இருக்கு, கதைகளா பாடல்களா, இந்த மாதிரி எல்லா வடிவத்திலும் மகாபாரதம் இருக்கு அப்படின்றத ஒரு ரொம்ப ரொம்ப ஆழமா நமக்கும் புரிய வைக்கிறாரு. ஆஹ் இவருக்கு வந்து ரொம்ப ஏக்கமா இருக்கும், யாராவது ஒருத்தராவது மகாபாரதத்தை முழுசா படிச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆஹ் இதுக்காக அவர் வந்து அவரோட நண்பரோட உதவியோட கர்நாடகா போயிருப்பாரு. ஆஹ் அங்க வந்து மகாபாரதத்தினுடைய முழு பிரதி இருக்கிறதா அவர் நண்பர் சொல்லியிருப்பாரு. அவரு அதை படிச்சிருக்கிறதாவும் சொல்லியிருப்பாரு. அதாவது அந்த கர்நாடகால இருக்கிற ஒரு மனிதர் படிச்சிருக்கிறார், நீ அவர்கிட்ட போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி வச்சிருப்பாரு. இவர் வந்து போய் பார்க்கும்போது அவருக்கு வந்து ரொம்ப வயசான தோற்றம் இருப்பாரு. ஆஹ் அவர் முழு பிரதியை வாசிச்சுதான் சொல்ற மாதிரி சொல்வாரு. ஆனா அவருக்கு பார்வை குறைபாடு இருக்குன்றது அவருக்கு இவருக்கு வந்து ரெண்டு நாள் கழிச்சுதான் அதை தெரிஞ்சிருக்கும். ஸோ அது தெரிஞ்சதுக்கு அப்புறமே அவர் வந்து கிளம்பி வந்துருவாரு. இவர் இவர் உண்மையே படிச்சு புரிஞ்சிருக்காரு, ஆனா இவர் வாசிக்க சொல்ல அந்த மாதிரி இருந்திருக்கும். இவர் அங்கிருந்து உடனே கிளம்பிடுவாரு. கிளம்பி ஆஹ் அதாவது துரியோதனன் படுகளம் நடத்தக்கூடிய ஆஹ் இடத்துக்கு போவார். அதாவது காஞ்சிபுரம் பக்கத்துல ஒரு இடத்துக்கு வந்து பயணம் பண்ணுவாரு. ஆஹ் இது இதுக்கு மேல வரைக்கும் அந்த இந்த முன்னுரை வந்து முடிஞ்சிடும். அதாவது முதல் படிப்புக்கான முன் முன்னுரைன்னு சொல்லி இதெல்லாம் சொல்லியிருப்பாரு. பீடிகை அப்படின்ற ஒரு தலைப்பு கீழே தான் வந்து துரியோதனன் படுகளம் அப்படின்றது வந்து ஆரம்பிப்பாரு. அதாவது காஞ்சிபுரத்துக்கு போனோம்னா அங்க என்னெல்லாம் பார்த்தாரு அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாரு. ஆஹ் இவர் அந்த கூத்து பார்க்க போறதுக்கு போயிட்டு இருக்கும்போது இவர் கூட ஒருத்தர் பயணிப்பாரு. அவர் வந்து ஆஹ் அஸ்வத்தமான் அப்படின்றவர் பத்தி சொல்லுவாரு. அதாவது அந்த மகாபாரத கதையில் வரக்கூடியவர் அவர் வந்து துரியோதனன் எங்க இருக்காரோ அவரு கண்டிப்பா ஆஹ் அஸ்வத்தமான் வந்து இருப்பாரு அப்படின்ற மாதிரிதான் சொல்லி அவரை பத்தி தான் சொல்லிட்டு இருப்பாரு. உம் எஸ்ரா அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா ஆஹ் பரம்பரை பரம்பரையா துரியோதனோட சுதை செய்யக்கூடிய ஒரு மக்களை பார்ப்பாரு. அதாவது அந்த குழு ஆஹ் சுதை செய்வாங்க, அவங்க வந்து பார்ப்பாரு. ஆஹ் அந்த சுதை செய்யக்கூடியவர் வந்து சொல்வாரு, ஆஹ் இந்த வருஷம் பாத்தீங்களா இவரோட முகம் வந்து எப்படி இருக்கு, ஆஹ் இது வந்து நானா அமைக்கல, இது வந்து அவ துரியோதனோட விருப்பம் தான், அவன் தான் அவனோட முகத்தை வந்து இப்படி அமைச்சுக்கிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது பாக்குறதுக்கு எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆஹ் கண்கள் மூடிய நிலையில ஒரு உக்ரம், ஒரு கோபம் உக்ரம் எதுவுமே இருக்காது, சாந்தமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எஸ்ரா அவர்கள் அதை பார்த்துட்டு சின்ன வயசுல பார்த்து நீலவண்ண கண்ணனோட கிருஷ்ணனோட புகைப்படம் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இந்த இடத்துல வந்து துரியோதனன் வந்து நமக்கு எங்கேயோ போயிடுவாரு. ஏன்னா அந்த அவரு சொல்ற விதம் அப்படி. ஏன்னா கிருஷ்ணனோட துரியோதனனை வந்து ஒப்பிட்டு சொல்லும் போது ஆஹ் சின்ன வயசுல பார்த்தா நீலவண்ண கிருஷ்ணனோட முகம் மாதிரி எவ்வளவு சாந்தமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது துரியோதனன் வந்து நம்ம மனசுல எங்கேயோ போயிடுவாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆஹ் அப்புறம் அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஒரு திருவருப்புக்காரர் இருப்பாரு. அவருமே வந்து சொல்வாரு, நான் வந்து வருஷம் வருஷமா பார்த்துட்டு இருக்கேன், நாலு வயசுல இருந்து இப்போ நாற்பத்தி ரெண்டு சம்திங் வயசு ஆகுது, இப்போ வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கேன். பரிகாசம் பண்ற ஒரு முகத்தையும், ஒரு வருஷம் வீரமா இருப்பாரு, ரௌத்ரமா இருப்பாரு, இல்ல துக்கமா இருப்பாரு, ஆனா இந்த வருஷம் வந்து ரொம்ப சாந்தமா இருப்பாரு துரியோதனன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆஹ் அப்புறம் அந்த துரியோதனன் வந்து லேசுப்பட்டவன் கிடையாது, இது வந்து ரொம்ப பிடிவாதக்காரன், தாய் மாமனாலதான் வந்து இவன் கெட்டு கெட்டு போட்டான். ஆஹ் சகுனி ஆஹ் சகுனி பத்தி சொல்றாரு, சகுனி என்னதான் செய்வா, தங்கச்சி பிள்ளைகளுக்காக வந்து நல்லதுதான் செஞ்சா அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருப்பாங்க. ஆஹ் இது எல்லாத்துக்கும் காரணம் கிருஷ்ணன் தான் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க அந்த இடத்துல வந்து. ஆஹ் அதுக்கப்புறமா வந்து பீமன் துரியோதனன் இவங்க ரெண்டு பேரும் வேடம் அணிஞ்சு, அதாவது அந்த துரியோதனன் படுகளத்துக்காக அந்த கூத்து கலைஞர்கள் வந்து தயாராகி ஆஹ் அந்த இடத்துக்கு போய் கூத்து நிகழ்த்திட்டு இருப்பாங்க. பீமனும் துரியோதனனும் வந்து அதிகமா சண்டை சண்டை போட்டுருப்பாங்க. துரியோதனன் வந்து அவனுடைய அந்த சுதை சிற்பம் வந்து எப்படி செஞ்சிருப்பாங்கன்னா மண்ணால செஞ்சிருப்பாங்க. ஆஹ் அதை வந்து பீமன் வந்து துரியோதனன் வந்து படுகளம் செய்யும் போது, அதாவது அந்த மண் பாண்டங்கள் இருக்கு, அதுல வந்து செந்நீர் எல்லாம் வச்சு அவ்வளோ இதா பண்ணிருப்பாங்க. ஏன்னா அதுதான் ஒரு ஒரு படுகளத்துக்கான ஒரு இது அப்படின்ற மாதிரி பண்ணிருப்பாங்க. அதை வந்து பீமன் வந்து அவனோட கதாய கதாயுதத்தால உடைக்கும் போது அந்த செங் அந்த செங்கலுக்கு அந்த ரத்தம் வர மாதிரி அந்த துரியோதனன் வந்து படுகளம் பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஆஹ் அதாவது அது மண்ணெல்லாம் செஞ்சிருப்பாங்க. அந்த பிடிமண்ணை வந்து இவங்க எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா ஆஹ் நெல் விளை நெல் விளையும் போது அதை வந்து நெல் விளைச்சலுக்காக பயன்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரிலாம் அதை சொல்லியிருக்காங்க. ஆஹ் அதுக்கப்புறமா வந்து எஸ்ரா அவர்கள் வந்து ஒரு நிகழ்வு பார்ப்பாரு. என்னன்னா அந்த மண்ணுக்குள்ள நிறைய பெரியமண்ணால செய்யப்பட்ட உருவங்கள் இருக்கும். இது யாரு என்ன அப்படின்னு கேட்கும்போது இது வந்து உபபாண்டவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பத்தி அதை பத்தி எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதோட வந்து முடிச்சிருப்பாங்க. இவர் வந்து அதை பார்த்ததோட சேர்ந்து அஸ்தினாபுரத்துக்கு வந்து பயணம் பண்ணுவாரு நதிக்கரையில. அந்த நதி அந்த நதிக்கரையில இருந்து அந்த நதிக்கரையோரத்துல வந்து ஒரு பார்வையற்றவங்க, அதுக்கப்புறமா ஒரு செவித்திறன் இல்லாதவங்க வந்து ஒருத்தவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இந்த கதையை வந்து சொல்ற மாதிரி இருக்கும். உப அதாவது எஸ்ரா வந்து சொல்ற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் தான் வந்து அஹ் இந்த புத்தகமே ஆரம்பிக்குது இந்த மாதிரி சொல்லலாம். அதாவது மகர சூழ் அப்படின்றதுல ஆரம்பிக்கும். இந்த அதாவது பதினெட்டு கிட்டத்தட்ட பதினெட்டு தலைப்புகள் கீழ வந்து இவர் வந்து இது சொல்லி கதைகளை வந்து அவர் போன இடம், அவர் பார்த்தது, அதோட மகாபாரத கதையோட தொடர்பு படுத்திய உணர்வுகள், இதெல்லாம் வந்து சொல்லிட்டே வருவாங்க. முதல்ல இருக்கிறது வந்து மகர சூழ் அப்படின்றது. சூழ் அப்படின்னா வந்து கர்ப்பம், அதாவது கர்ப்பம் தரித்தல் அப்படி கர்ப்பம் தரித்தல் அப்படின்ற ஒரு நிகழ்வை சொல்லக்கூடியது. இதை பத்தி வந்து ஆஹ் சூழ் சூழ் அதாவது மகர சூழ் அப்படின்னு வியோக சூழ் அப்படின்ற மாதிரிலாம் வரும். அதுல எல்லாத்தையுமே வந்து ஒரு கருத்தரித்தல் பத்தி சொல்லியிருப்பாங்க. முதல்ல வந்து நம்ம மகாபாரதத்துல வந்து சாந்தனு மகாராஜா வந்து கங்கையை பார்ப்பாரு. கங்கையை திரும்பி மனம் முடிச்சுப்பாரு. அதாவது கங்கைக்கும் சாந்தனுக்கும் பிறந்த எட்டாவது குழந்தைன்னா பீஷ்மர். முதல்ல ஏழு குழந்தைங்களை கொன்றுவாங்க. இதெல்லாம் வந்து மகாபாரதத்துல வருது. இதை நமக்கு தெரிஞ்சுக்கும். இதுல வந்து எங்க ஆரம்பிப்பாரு அப்படின்னா சத்தியவதியோட பிறப்புல இருந்து தான் ஆரம்பிப்பாரு. சத்தியவதி எப்படி பிறந்தா, அதாவது ஒரு மச்சக்கன்னியா, ஒரு மீன் மீன் பெற்றிருக்கக்கூடிய ஒரு குழந்தையா பிறந்திருக்கா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது ஆஹ் சாந்தனு சாந்தனுக்கு வந்து சாந்தனு வந்து சத்தியவதியை விரும்புவாரு. அவர் வந்து சத்தியவதியை பெண் பார்க்க போறதுக்காக போகும்போது சத்தியவதி ஆஹ் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. சத்தியவதிக்கும் பீஷ்மருக்கும் வந்து விருப்பம் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது பீஷ்மர் வந்து சத்தியவதியோட ப படகு பயணம் பண்ணியிருக்காரு. சத்தியவதியுமே வந்து பீஷ்மர் ஏற்கனவே பார்த்திருக்காரு. அதாவது சாந்தனு போய் நிற்கும் போது பீஷ்மர் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கேட்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் சத்தியவதி வந்து யோசிப்பாங்க. ஆனா இவர் வந்து ஆஹ் கொஞ்சம் வயசானவரா இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது வந்து அந்த மகர சூழ் அப்படின்றது முதல் தலைப்பு இருக்கும். ஆஹ் அதுக்கப்புறமா வந்து விடுபட்ட குரல்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு கீழ வந்து குந்தியோட சிந்தனையை பத்தி சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா குந்தியோடைய சிந்தனையை வந்து ஒரு கிழவன் சொல்றதா, ஆஹ் அதாவது அவங்க இருந்த மாளிகையை வந்து துரியோதனன் வந்து எரிச்சிருவாங்க. தீ வச்சதுக்கு அப்புறமா இவங்க இவங்க வந்து ஒரு காட்டுக்குள்ள வந்து தங்கியிருப்பாங்க. இது வந்து மகாபாரத கதையில வரக்கூடியது. அப்படி தங்கி இருக்கும் போதுதான் வந்து திரௌபதியோட சுயம்பரம் வந்து கேள்விப்படுவாங்க. இப்போ நம்ம போகணும், அதாவது மாறு வேடம் தான் இருப்பாங்க. சரி போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது உம் போயிட்டு திரௌபதியை வந்து கூட்டிட்டு வந்துடுவாங்க இல்லையா? ஆஹ் குந்தி வந்து பின்னாடி ஆஹ் யாரை கூட்டிட்டு என்ன எடுத்துட்டு வந்தாங்கன்னு பாக்கல. இது மாதிரி நாங்க உங்க எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது நீங்க அஞ்சு பேரும் சேர்ந்து பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்க அழைச்சிட்டு வந்தது ஒரு பெண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க தாய் கிட்ட சொல்லும் போது ஆஹ் நான் பார்க்காம சொல்லிட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நீங்க அஞ்சு பேரும் பிரிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த குயவர் என்ன சொல்வாரு அப்படின்னா, முதல் நாளே வந்து ஆஹ் இதை பத்திலாம் பீமன் பேசினதாகவும், தர்மனுக்கு வந்து அதாவது திரௌபதி வந்து மனம் முடிக்கிறதா ஆசை இருந்ததாகவும், நம்ம தான் ஆஹ் அந்த இதுல வந்து சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்ததாகவும், இந்த எண்ணம் வந்து ஆஹ் இவங்களை பிரிச்சுக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் குந்தி வந்து இது தெரிஞ்சேதான் சொன்னா அப்படின்ற மாதிரி வந்து ஆஹ் அந்த குயவன் வந்து அவருடைய மனைவி கிட்ட சொல்ற மாதிரி இருக்கும். ஆஹ் இந்த காட்சி வந்து நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா பால்ய விருட்சம் அப்படின்றது வந்து கதை, அந்த கதை மகாபாரத கதை மாந்தர்களுடைய குழந்தை பருவத்தை பத்தி அதிகமா சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா உதிரவாசிகள், எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச தலைப்பு வந்து இதுவா இருந்தது. உதிரவாசிகள் அப்படின்றது என்னன்னா, இதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆஹ் பிள்ளைகள் வந்து தாய் தந்தையோடைய ஆசைக்கும் உறவுக்கும் வந்து உதவியா இருக்கிற ஒரு இது மாதிரி காட்டியிருப்பாங்க. யயாதி வந்து தன்னுடைய மூப்பு வந்து ஏத்துக்க முடியாம அவருடைய மகன் கிட்ட வந்து இளைஞரை வாங்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. அந்த பகுதியை பத்தி சொல்லியிருப்பாங்க. நான் மகாபாரத கதை சுருக்கமா வந்து ராஜாஜியோட ராஜாஜியோட புத்தகத்தை வந்து படிச்சேன். அதுல வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவ்வளவா வந்து அந்த யயாதி வந்து எல்லா எல்லா மகன்கிட்டயும் கேட்டா ஆஹ் குரு அப்படின்றவன் தான் ஆஹ் அதாவது அப்படி குரு அப்படின்ற மகன் மட்டும் தான் கொடுத்தான், அதோட முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா யயாதி எப்படி வாழ்ந்தான் அப்படின்றத வந்து முயற்சி சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து இந்த குருவை பத்தி பேசுறாங்க. அதாவது தந்தைக்கு வந்து இளமையை கொடுத்துட்டு அவன் எப்படி வாழ்றான் அப்படின்ற மாதிரி ரொம்ப சொல்லியிருப்பாங்க. இந்த பகுதி வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி வெறுமையா இருந்தது. ஏன்னா இதுல வந்து அவருடைய அவளுடைய குருவோட தாயும் அவ அவ குரு விரும்பிய பெண்ணும் அவங்களோட மனநிலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அதிகமா பேசியிருப்பாங்க. ஆனா குரு வந்து இதை பத்தி வந்து ஒன்றும் வருத்தப்பட்டிருக்க மாதிரி தெரியாது, அதை வந்து விரும்பிதான் கொடுத்துருப்பான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆஹ் இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இளமையோடைய நினைவுகள் நினைவுகளோட சேமிப்பு தானே முதுமை. எப்படி வந்து இந்த இளமையை கொடுத்துட்டு இதை வாழ முடியும்? அதாவது முதுமையில நம்ம முதுமையை நம்ம கடக்கணும் அப்படின்னா இந்த இளமையோட நினைவுகள் மட்டும்தான் நமக்கு வேணும். அது இல்லைன்னா எப்படி வேணும், இதனால முதுமையை வந்து கடக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப ரொம்ப பேசியிருப்பாங்க ஆசிரியர் வந்து. ஆஹ் ஆஹ் நம்ம நம்ம எல்லாம் வந்து ஒரு காலகட்டத்துல, அதாவது வய வயசானதுக்கு அப்புறமா நாமெல்லாம் எப்படி இருந்தோம் அப்படின்றதுக்கான ஒரு அந்த முதுமையை கடக்கிறதுக்காக அந்த இளமையை நினைவுதான் இருக்கு. ம என்னதான் மனதளவுல முதிர்ச்சியா இருந்தாலுமே உடல் அளவுல நம்ம முதிர்ச்சியை வந்து யாராலும் ஏத்துக்க முடியாது இல்லையா? குரு வந்து அதை ஏத்துக்கிட்டதை வந்து ரொம்ப அழகா வந்து விவரிச்சு சொல்லியிருப்பாங்க இந்த பகுதியில. அதாவது உதிரவாசிகள் அப்படின்றத வந்து அழகா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா நகரங்களின் உரையாடல் அப்படின்ற ஒரு இதுல வந்து அஸ்தினாபுரத்தை பத்தி, இந்திர இந்திரபிரஸ்தம், அப்புறம் துவாரகை, திராட தேசம், பாஞ்சாலம் அப்படின்றது. அதாவது அஸ்தினாபுரம் வந்து நீர் பக்கத்துல இருக்கு, அதாவது அவர் பயணம் பயணம் பண்ணதை பத்தி தான் சொல்லியிருப்பாரு. இந்திரபிரஸ்தரம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சது, டெல்லி, இப்ப இருக்கிற டெல்லியும் சொல்றோம். துவாரகை அப்படின்றது கிருஷ்ணனோட நாடு, திராட தேசம் அப்படின்றது பதிமூணு ஆண்டு வனவாசம் பண்ணது அது. பாஞ்சாலம் அப்படின்றது திரௌபதியோட நாடு இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த நகரங்கள் கூட அந்த கதாபாத்திரங்களோட அந்த தொடர்பு வந்து எப்படி இருக்கு, அவங்க வந்து அதுக்கு வந்து எப்படி ரியாக்ட் பண்றாங்க, அந்த மாதிரி எல்லாம் அது இருக்கும். ஆஹ் அதுக்கப்புறமா உபபாண்டவர்கள் யார் யாருன்னு சொல்லுவாங்க. அந்த உபபாண்டவர்கள் வந்து போர்ல வந்து அஸ்வத்தாமன் தான் கொன்றிருப்பாரு அப்படின்ற நிகழ்வுலாம் சொல்லியிருப்பாங்க. உம் எனக்கு வந்து இந்த முழு முழுவதுமா படிச்சேன். எனக்கு வந்து இதுல என்ன ஐயா எஸ் ஐயா கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்னா, பீடிகை, அதாவது முதல்ல சொல்லியிருந்தாங்க இல்லையா துரியோதனன் படிக்கலாம், அதுலயுமே வந்து அவர் பயணம் பண்ணியிருப்பாரு, அங்க பார்த்த காட்சிகள் எல்லாம் இருக்கும். அதுல வந்து அந்த பார்த்த காட்சிகள் மட்டும் தான் சொல்லியிருப்பாரு. எனக்கு கேட்டா அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்றத வந்து எதுவும் சொல்லியிருக்க மாட்டாரு. அதாவது எனக்கு என்ன எதுனா அந்த பதினெட்டு தலைப்புகள் இருக்கு. இந்த பதினெட்டு தலைப்புகள் பீடிகை அப்படின்றது ஒரு தனியா, அதாவது இந்த பதினெட்டு தான் அவர் சேர்க்கப்பட்ட, நம்ம பேசுறதெல்லாம் இந்த பதினெட்டு தான். நான் வந்து இந்த நூலை வந்து முதல்ல படிச்சது எப்போனா முதுகலை தமிழ் இரண்டாம் ஆண்டுல படிச்சேன். ஆஹ் ஒரு திறனாய்வுக்காக நான் வந்து இந்த நூலை எழுதுறேன். அதாவது தொன்மத்தை பத்தி பேசணுன்றதுக்காக நான் இந்த நூலை வந்து எழுதுனேன். வினோத் ஐயா அவர்கள் தான் வந்து இந்த பாடம் எடுத்தாங்க. ஆஹ் படைப்பு இலக்கியம். ஆஹ் இப்படி இருக்கும்போது நான் என்ன தப்பு பண்ணேன்னா, முன்னுரையை ஃபுல்லா படிக்கவே இல்லை. அந்த பீடிகை அப்படின்ற பகுதியும் நான் படிக்கல. எப்பவுமே எல்லா புத்தகத்துலயுமே படிச்சுதான் உள்ள, எல்லா நூல்களையுமே அதை படிச்சுதான் உள்ள போற மாதிரி இருக்கிறோம். ஆனா நான் படிக்கல. ஆஹ் அந்த பதினெட்டு தலைப்புகள் மட்டும் நான் பார்த்துட்டு அதை பத்தி மட்டுமே நான் பேசிக்குவேன். ஆனா இப்போ ரெண்டாவது முறை இப்போ படிக்கும் போதுதான் வந்து முன்ன முதல்ல இருந்து ஆஹ் இறுதி வரைக்கும் படிச்சேன். ஆஹ் இதுல வந்து இந்த பீடிகை அப்படின்ற தலைப்பு வந்து எதுக்காக வந்து எஸ்ராயா வந்து பதினெட்டு தலைப்புக்கே சேர்க்கல, ஏன் வந்து துரியோதனன் வந்து அவர் வந்து மையப்படுத்தலையோ, இதை பத்தி பேசக்கூடாதோ, ஒருவேளை நம்ம பேசினோம் இதை வந்து எல்லாருமே ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த பீடிகை அப்படின்ற பகுதியை படிக்கும்போது துரியோதனன் வந்து நம்ம மனசுல எங்கேயோ போயிடுவாரு.
இது வரைக்கும் நம்ம கேட்டதுல இருந்து. ஸோ அதனால எனக்கு இது கேட்கணும்னு தோணுச்சு. அதுக்கப்புறமா இந்த புத்தகத்துல வந்து மகாபாரதத்துல மையமிடப்படாத கதாபாத்திரங்களை பத்தி அதிகமா பேசியிருக்காங்க. ஆஹ் கதா அந்த கதாபாத்திரங்களோட செயல்கள், அவங்களோட எண்ண ஓட்டங்கள் இதுவா இருந்திருக்கலாம் அதுவா இருந்திருக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லும் போது நம்ம வந்து ஒரு இதிகாசமா படிச்சிருப்போம், கதையா கேட்டிருப்போம். அப்படி இருக்கும்போது இவருடைய சிந்தனை அது இல்லாம நம்மளை பயணம் பண்ணிட்டு கூட்டிட்டு போறது வந்து ரொம்ப அருமையா இருந்தது இந்த புத்தகத்துல. ஆஹ் இது வந்து ஒரு மறுவாசிப்பு புத்தகம் மட்டுமே சொல்லிட முடியாது கேட்டா, அந்த அளவுக்கு வந்து ஐயா அவர்கள் எழுதியிருக்காங்க. ஆஹ் இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு, அதாவது இந்த முன்னுரையை படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மகாபாரத கதைய நான் எனக்குள்ளே கேட்டேன், நீ மகாபாரதத்தை முழுமையா படிச்சிட்டியா, அதோட உண்மை பிரதியை படிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி எனக்குள்ளே எனக்கு கேள்வி வந்துட்டே இருந்தது. ஏன்னா நான் படிக்கல, நான் வந்து ராஜாஜி எழுதின ஒரு சுருக்க மகாபாரத கதையோட சுருக்கத்தை மட்டும் தான் நான் படிச்சிருந்தேன். இதை வந்து முழுமையா படிச்சுட்டா இதை இந்த உபபாண்டவத்தையும் நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து இது அவருடைய முன்னுரை படிக்கும்போது மட்டுமே அவ்வளவு ஆர்வமா இருந்துச்சு எனக்கு வந்து. உம் ஆனா இந்த புத்தகத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக வந்து மகாபாரதத்துக்கு முழுமையா படிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆஹ் அந்த மகாபாரத கதையை நம்ம கேட்டது, நம்ம பார்த்தது, நான் ஆஹ் அது மூலியமாவே நம்ம வந்து இதை படிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த புத்தகத்தை படிச்சா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது என்னோட கருத்து. ஆஹ் அதாவது படி நான் சொன்னதான் முதல்ல சொன்னா படிப்பு பயணம் செய்யக்கூடிய, அதாவது ஒரு புத்தகத்தை வாசிச்சோம் அப்படின்னா நம்ம நான் வந்து இங்க வரைக்கும் போயிட்டு வந்தேன் அப்படின்றது ஒரு கனவு மாதிரி இருக்கும். ஆனா நம்மளையே கூட்டிட்டு ஒருத்தர் பயணம் பண்றாரு, அங்க என்ன இருக்கு, நமக்குள்ளேயே ஒரு கேள்வி எழுந்துட்டே இருக்கு அப்படின்ற போது இந்த புத்தகம் வந்து எல்லாராலையும் கண்டிப்பா வாசிக்கப்படக்கூடிய வாசிக்கப்பட வேண்டிய புத்தகம். எனக்கு கேட்டா இது மட்டும் இல்ல, மகாபாரதத்தையுமே கூட நம்ம முழுசா வாசிச்சுதான் பேசணும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். எனக்கு இப்போ பேசும்போதுமே கூட மகாபாரதத்தை படிச்சிட்டியா, நீ முழு பிரதி படிச்சிட்டியா, உண்மை பிரதி படிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி தான் கேள்வி தோணிட்டே இருக்கேன். ஏன்னா எஸ் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷமா மகாபாரதத்தை வந்து முழுசா படிச்சு முடிச்சுட்டாரு அப்படின்றத நான் கேள்விப்பட்டேன். நம்ம இப்போ வரைக்கும் ஆஹ் தமிழ், நான் வந்து தமிழ் படிச்சுட்டேன், என்கிட்ட யாராவது வந்து மகாபாரதம் தெரியுமா அப்படின்னு கேட்டா ஆஹ் தெரியுமே அப்படிதான். ஆனா ஆஹ் அடுத்த கேள்வி அவங்க கேட்க மாட்டாங்க, தெரியும்னா தெரியும் தான் அப்படிதான். ஆனா யாருமே கேட்கறதில்ல, உண்மை பிரதி படிச்சிட்டியா, அதை வந்து முழுசா படிச்சிருக்கியா அப்படின்னு மாதிரி நம்ம யாரும் கேள்வி கேட்கறதில்ல. தமிழ் படிச்சவங்களே வந்து நான் வந்து கதையை பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதாவது இப்படியே நாடகம் பாக்குறாங்க இல்லையா, எனக்கு வந்து அந்த வரலாற்று எதுனா அவ்வளவு விருப்பம் இருக்காது, அந்த நாடகம் பாக்குறதுக்குமே கூட எனக்கு அவ்வளவு விருப்பம் இருக்காது. ஆனா இந்த நூல் வந்து என்ன ஒரு மாதிரி ஆஹ் ஒரு கட்டத்துக்கு எடுத்துட்டு போச்சுன்னு சொல்லலாம். ஆஹ் கண்டிப்பா வந்து நாடகமா பார்த்தது பார்த்து கற்பனை செய்யறதை விட நம்ம வாசிச்சு இதை வந்து புரிஞ்சுக்கிறா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதோட என்னோட உரையை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி.
நன்றி. ஒரு மறுவாசிப்பு அல்ல, அது ஒரு கல ஆய்வு என்று தொடங்கி, ஏன்னா அது எஸ்ராவினுடைய நிகழ்காலத்திலேயும் கூட அங்கங்கே மகாபாரதம் உயிர்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது, அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அதைத்தான் பீடிகை என்று முதலில் தொடங்கி இருப்பார். எப்படி வியாசர் மகாபாரதத்திற்குள் வருகிறாரோ அதுபோல எஸ்ராவே அந்த நூலுக்குள் வந்ததாக நாம் அதை எடுத்துக்கொள்ளவும் முடியும் என்று தோன்றுகிறது. மிக அழகாக சொன்னார். வாசிப்பை மட்டுமல்ல, அது ஒரு விவாதத்தை நமக்குள் தொடங்கி வைக்கிறது. நாம் மகாபாரதத்தை எவ்வாறெல்லாம் வாசித்திருக்கிறோம் என்பதற்கான ஒரு பெரிய உரைகளாக அந்த நூல் திகழ்கிறது. மிக அழகாக அது கதைப்போக்கில் அல்லாமல் ஒரு நேர்கோட்டு தன்மையிலிருந்து மாறுபட்ட ஒரு நாவல் வடிவம். மிக அழகாக எடுத்துரைத்து பேசிய சொர்ணம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.